புளியங்குடி முகம்மதுங்கிறவர் கேட்குறாரு, முஸ்லீம் வழிபாட்டு தலங்களாக கருதப்படும் தர்கா, இந்துக்களின் கோவில், கிறிஸ்தவர்களின் சர்ச்சு, அவங்கள வந்து அது மாதிரி ஸ்டூடியோ வீடியோ எடுக்கும் தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இந்த சகோதரர் வந்து ஒரு வீடியோ எடுத்து கொடுக்குற ஒரு தொழிலை செய்கிறார். வீடியோ கேமரா வச்சு எதை எடுத்து கேட்குறாங்களோ எடுத்து கொடுத்து அதுக்குரிய காசை வாங்கிட்டு வருவார். அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய ஒருத்தராக இருக்கும் பொழுது தர்காவில் வந்து எங்கள் தர்காவுடைய இதை எடுத்தாங்கன்னு உங்கள்கிட்ட கேட்குறாங்க, கோயிலில் வந்து கோயில் நிகழ்ச்சி எடுத்தாங்கன்னு கேட்குறாங்க, சர்ச்சில் வந்து சர்ச்சு நிகழ்ச்சி எடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. இதை வந்து ஒரு தொழிலாக செய்யலாமா அப்படின்ட்டு அவர் கேட்குறார். வீடியோ தானே, கல்யாணத்துக்கெல்லாம் எடுத்தானே கொடுக்குறோம், கல்யாணத்தை எடுத்து கொடுப்போம். ஒரு பயான் பண்ணும்போது அந்த இதை நிகழ்ச்சி எடுத்தாங்கன்னு சொல்லி கேமராவுக்கு வாடகை பேசி கூட்டிகிட்டு போவாங்க, எடுத்து கொடுக்குறோம். அந்த மாதிரியாக உள்ளதை மாதிரி இதையும் செய்யலாமான்னு கேட்குறாரு. இதை வந்து ரெண்டாக நம்ம பிரித்து பார்க்கணும். இந்த கோயில் தர்கா இதுகளை எல்லாம் அதாவது ஒரு செய்திக்காக எடுக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு பல பல நியூஸுகளை செய்யும்போது அது ஒரு நியூஸு என்கிற வகையில் உள்ள விஷயங்களாக இருந்தால் அதில் வழிபாட்டுக்கு தூண்டுதல் என்பது வரவில்லை, வழிபாட்டுக்காக நம்ம எடுக்கவில்லை. அப்படியான ஒரு விஷயத்தை பாருங்க, நாகூரை பார்ப்போம்னு கூட்டிகிட்டு போகிறீங்க. இதான் நாகூர், நாகூரில் இதாக இருக்குது இந்த குளம், இது வந்து இந்த பள்ளிவாசல், இது அந்த பள்ளிவாசல், இதுதான் தர்கான்னு காட்டுறீங்க. இப்படி காட்டுறதுல வந்து வழிபாட்டு அந்த அந்த வழிபாட்டு தலத்தை ஊக்குவிப்பதோ, அதுக்கு வாங்க என்று அழைப்பதோ, அதனுடைய பொய்யான பராக்கிரமங்களை சொல்வது அதில் கிடையாது. இதுதான் அந்த பில்டிங்னு காட்டுறீங்க. அது நேரடியாக பார்க்கலாம்ல, நேரடியாக பார்க்கலாம்னா வீடியோலையும் பார்க்கலாம் தானே. அப்போ அந்த மாதிரியான விஷயத்திற்காக நீங்கள் தர்காவை எடுக்கலாம், கோயிலை எடுக்கலாம். இதான் வேளாங்கண்ணி, இது கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமான ஒரு ஆளை ஊராக கருதப்படுகிறது, இந்த ஊருடைய அமைப்பை பாருங்கள், இந்த மாதிரி கடை வீதி இப்படி இருக்கும், இதான் வேளாங்கண்ணி பீச்சு அப்படின்னு ஒருத்தர் எடுத்து ஒரு நியூஸ் மாதிரி போடுறாருன்னு வைங்க. இதில் வந்துக்கிட்டு அந்த அந்த வேளாங்கண்ணி கோயிலுக்கு உரிய மக்களை அழைக்கிற விஷயங்கள் எதுவுமே அது இல்லாமல் இருந்தால், அப்படி இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் அதில் வந்து அதை எடுப்பது தப்பு கிடையாது. ஆனால் அந்த தர்காவிலேருந்து உங்கள்கிட்ட எடுத்து கேட்பாங்க. எப்படி எடுத்து கேட்குறாங்க? இதனுடைய பராக்கிரமத்தெல்லாம் விளக்குற மாதிரி அதனுடைய அந்த கராமத்து வழங்குச்சு, இந்த கராமத்து வழங்குச்சுன்னா பேக்ரவுண்ட் கொடுத்து அந்த தர்காவுக்கு மக்களை தூண்டுற மாதிரி அந்த தர்கா நிர்வாகம் அப்படி தானே எடுப்பாங்க. தர்கா நிர்வாகத்திலேருந்து உங்களை வீடியோ எடுக்க கூப்பிட்டாங்கன்னு சொன்னால் அந்த அவங்க செய்கிற ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் எதெல்லாம் வீடியோவில் எடுக்கக்கூடாதோ அதுக்கெல்லாம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். நம்ம தேவைக்கு எடுக்கும்போது அதை கழிச்சிடுவோம். அவங்க எடுத்து காட்டும்போது என்ன செய்வாங்க, அதை எது வந்து பற்றி கொடுத்துறது, பூஜை செய்கிறது, கபூரில் போய் வணங்குறது எல்லாத்தையுமே எடுப்பாங்க. எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுகிறார்கள், மகானுடைய அருளாசி பெறுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு எடுத்தீங்கன்னா அது அந்த பிரச்சாரத்துக்கு நீங்கள் துணை செய்கிறீங்க, அதன் பக்கம் மக்களை அழைப்பதற்கு துணை செய்கிறீங்க. அப்போ அதன் பக்கம் மக்களை அழைப்பதற்கு துணை செய்யும் விதமாக இருந்தால் அது கூடாது.
மக்களை அதை அழைக்கிறது இல்லாமல் ஒரு செய்தியை சொல்கிற, நம்ம பேசும்போது கூட சொல்லத்தானே செய்கிறோம். நாகூரை பற்றி பேசாமையா இருக்கிறோம்? தர்கான்னு பேசணும்னு தர்காவுக்கு அழைச்சதாகுமா? அந்த மாதிரியாக வந்து உள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஏன்னா வீடியோவுக்கு பொதுவான சட்டம் இருக்குது. அது இந்த வீடியோ எடுக்கலாமான்னு தனியாக நீங்கள் ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம், வீடியோ போட்டிருக்கிறோம். அப்போ எதையெல்லாம் நேரடியாக நீங்கள் பார்க்கலாமோ அதுகளையெல்லாம் நீங்கள் வீடியோவிலையும் பார்க்கலாம், வீடியோ எடுக்கலாம். நேரடியாக பார்க்குறதை எடுத்து காட்டுவது தான் வீடியோ என்பது. வீடியோ என்பது என்னது? அங்கே இருக்கிறது அப்படி டிஸ்பிளே பண்ணி ஒரு கண்ணாடியில் பார்க்குற மாதிரி தான். முகம் பார்க்கும் கண்ணாடியில் வந்து எதையெல்லாம் பார்க்கலாமோ நீங்கள் என்ன செய்யலாம், அவங்கள பார்க்கலாம், எதிர்த்த வீட்டில் உள்ள இப்படி பார்க்கலாம், அது என்னென்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் அதில் வந்து ஒரு ஆபாசமாக ஒன்று இருந்தால் அதை போய் பார்க்கலாமா, அடுத்த வீட்டை எட்டி பார்க்கலாமா, அதெல்லாம் கூட அப்படி இருக்குல்ல. அந்த மாதிரி தான் முகம் பார்க்கும் கண்ணாடி மாதிரி வச்சுக்கிறோங்க. அதில் என்ன செய்யலான்னு கேட்டால், எதெல்லாம் நேரடியாக பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறதோ அதுகளையெல்லாம் நம்மளும் பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து நீங்கள் கேட்ட அந்த மூணு விஷயங்களும் வந்து அவங்க எடுத்து கேட்பார்களே ஆனால் அதற்கு ஆள் சேர்ப்பதற்கு தான் நல்லா தெரியும். அது மாதிரியான விஷயத்தை உங்களுக்கு எடுக்க சொல்லுவாங்க. அதை எடுத்து சொன்னார்கள்னு சொன்னால் நீங்கள் அந்த தர்காவுக்கும் சர்ச்சுக்கும் போகலாம், அங்கே காரணம் விளங்குது பாருங்கள், எத்தனை பேர் அதில் பேக்ரவுண்டில் சவுண்டெல்லாம் போட்டு விட்ருவான் அவன், எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் பாருங்கள் நாகூர் மகான்ட்ட அப்படின்னா அதுக்கு தான் எடுக்கிறார்கள்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு போய் துணை செய்ய வேணாம், அவ்வளோதான்.